வீடு வாங்குறதுக்கு முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அல்லது வீடை விற்பனை செய்யணும், அதுக்கு உண்டான வாய்ப்புகள் எங்களுக்கு வரவே இல்லை, இது வீடு விற்றாதான் என்னுடைய பிரச்சனைகள்லாம் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடையில் கோல்டன் ஃபாயில் பேப்பர்னு சொல்லி கேளுங்க, அது கிடைக்கும் உங்களுக்கு, அல்லது ஆன்லைனில் கூட கிடைக்கும். இந்த கோல்டன் ஃபாயில் பேப்பரை வாங்கி ஒரு சின்ன இரும்பு துண்டு அல்லது ஒரு வாஷர் துண்டு ஏதாவது அதில் வச்சு அதை மடித்து அந்த இரும்பு துண்டு உள்ள அந்த கோல்டன் ஃபாயில் பேப்பரை நீங்கள் விற்பனையாக வேண்டிய அந்த சொத்து பத்திரத்தோடு சேர்த்து வச்சுட்டீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் அந்த நிலம் விற்பனைக்குண்டான விஷயங்கள் நடக்கும். இதே போல் நிலங்கள் விற்பனையாக வேண்டியிருக்குன்னா இந்த கோல்டன் ஃபாயில் பேப்பரில் ஒரு இரும்பு துண்டை வச்சு மடித்து அதை உங்கள் நிலத்தை தோண்டி அதை ஒரு இடத்துல புதைச்சி வச்சிங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த இடம் சீக்கிரமே விற்பனைக்கு வந்துடும், நல்ல விதமாக நடக்கும். வீடு வாங்குறதா இருந்தால் கூட இதே போல் இந்த இரண்டு பொருளை ஒன்றா மடித்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கு பூஜை செஞ்சுட்டு வரும் பொழுது சீக்கிரம் நீங்கள் வீடு வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும்.
மே 17 முதல் ஆரம்பம். உடனே உங்கள் இருக்கைகளை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். தொடர்புக்கு 9789073669.